நாம் இன்னைக்கு ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான சிவாலயத்தை தேடி போயிட்டு இருக்கோம். இங்கே ஒரு சிவாலயம் இருக்கு அப்படின்னு தோணுனதுக்கு காரணம் இப்போ நம்ம பார்க்க போற இந்த சூலக்கல் தான். சூலக்கற்கள் சிவாலயங்களுக்கு தானமாக கொடுக்கப்படுற நிலங்களோட எல்லைகளை குறிக்கிறதுக்காக நாலு மூலையிலையும் ஊனுவாங்கங்க. இதுதான் அந்த சூலக்கல். சில சூலக்கற்கள்ல கல்வெட்டுகள் இருக்கும். ஆனால் இந்த சூலக்கல்ல எந்த கல்வெட்டும் இல்லை. இங்கே பாருங்க, ஒரு சூல முத்திரையும் பக்கத்துல ஒரு கத்தி முத்திரையும் இருக்கு. ஏதோ ஒரு படைப்பிரிவு இந்த ஊர்ல இருக்கிற Sivan கோயிலுக்கு நிலங்களை தானமாக கொடுத்துட்டு அதோட எல்லையை குறிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் நான் வாழவந்த அம்மன் கோயில் பூசாரி ஐயா முருகன் கிட்ட இங்கே ஏதாவது Sivan கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவரும் ஆமா இங்கே Sivan கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டு போய் காமிச்சாரு. இதுதாங்க Virudhunagar மாவட்டத்திலையும் Tenkasi மாவட்டத்திலையும் பரவி இருக்கிற வாழவந்தாள்புரம் கிராமம். சூலக்கல்லோட அமைப்பை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் பழமையானதா இருக்கும் அப்படிங்கிறதுனால கோயில் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போனேன். இதுதான் கோயிலுக்கு போற வழி. தேவி ஆற்றங்கரையில வயல்வெளிகளுக்கு நடுவுல இருக்கு. ஒரு அளவுக்கு மேல நடந்து தான் போகணும். கோயிலுக்கு வந்துட்டோம். இப்ப இருக்கிற கோயில் ரொம்பவே சின்ன கோயில் தான். ஒரு பிரம்மாண்டமான லிங்கமும் ரெண்டு பிரம்மாண்டமான நந்திகளும் இருக்கு. இந்த கோயில்ல சிவன் ஸ்ரீ மன்மதராஜலிங்கநாத சுவாமியா இருக்காரு. இந்த sivallingam த்துல ஆயிரம் வருஷமா லிங்கம் மட்டும்தான் இருந்திருக்கு. இப்பதான் ஆவுடை செஞ்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது அடி உயரம் உள்ள லிங்கங்க. பாதி மண்ணுக்குள்ள இருக்கு. இந்த sivallingam நந்தி சிலைகள் தவிர அம்மன் ஸ்ரீ ரதி தேவியா இங்க இருக்காங்க. லிங்கம் நந்தி சிலைகளை தவிர கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பலிபீடமும் ஆயிரம் வருஷத்துக்கு மேல பழமையானது. கோயிலுக்குள்ள பார்த்துட்டு வெளியே போனோம் அப்படின்னா சிவனுக்கு நேர் எதிர்த்தாப்புல இந்த வெளிப்புற நந்தி இருக்கு. கோயிலுக்கு உள்ள இருக்கிற நந்தியும் வெளியே இருக்கிற நந்தியும் அளவுல ஒரே மாதிரி இருந்தாலும் அமைப்புல சில வித்தியாசங்கள் இருக்கு. நெத்திப்பட்டை, கழுத்துப்பட்டை இதெல்லாம் சில மாறுபாடுகள் பார்க்க முடியுது. எப்படி இந்த சின்ன கோயிலுக்கு ரெண்டு பிரம்மாண்டமான நந்திகள்னு ஒரு கேள்வி வருதா? இந்த கேள்வி தவிர நிறைய புதிர்கள் இந்த கோயிலை சுத்தி இருக்கு. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது கோயில் வளாகத்துல இருக்கிற புதைஞ்சு போன ஒரு செங்கல் சுவர். கண்டிப்பா இது ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட சுவரா தான் இருக்கும்.
ஓ சரி சரி.
எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? புதஞ்சிருக்கிற இந்த செவுத்துல இருக்கிற செங்கல் மாதிரியே கோயிலை சுத்தி இருக்கிற பகுதிகளில் நிறைய செங்கற்கள் செதறி கிடக்குது. அந்த செங்கற்களோட அளவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நடுவில் இருக்கிறது தற்காலத்துல நம்ம பயன்பாட்டில் இருக்கிற செங்கல், ரெண்டு பக்கமும் இருக்கிறது அந்த காலத்துல பயன்படுத்தப்படுற செங்கற்கள். எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு பாருங்க. நடுவில் இருக்கிற செங்கலை தூக்கி மேலே வைக்கிறேன், நீங்களே பாருங்க. இந்த அளவுள்ள செங்கற்கள் எல்லாமே காலத்தால ரொம்ப பழமையானது அப்படின்னு ஏற்கனவே நிறைய ஆய்வுகள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய செங்கற்கள் இந்த கோயிலை சுத்தி செதறி கிடக்குது. இந்த மாதிரி இந்த செங்கலை பார்த்துட்டு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போனோம் அப்படின்னா அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட நிறைய உடைந்து போன சிலைகள் இங்க கிடைச்சதெல்லாம் எடுத்து சேகரிச்சு வச்சிருக்காங்க. நீங்களே பாருங்க. இந்த சிலைகளோட சேர்ந்து ஒரு மூலையில ஒரு அடுப்பும் கிடந்துச்சு. இதுதான் அந்த அடுப்பு. இதை பத்தி கேட்டபோது இதுவும் மண்ணில் தான் புதஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது பயன்படுத்தப்பட்ட காலம் என்ன அப்படின்னு தெரியல.
என்னப்பா வெறும் செங்கலையும் அடுப்பையும் வச்சு ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கோயில் பகுதியில் கிடைச்ச ஒரு கல்லில் சில எழுத்துக்களும் இருந்துச்சு. அந்த எழுத்துக்களை வச்சு தான் நம்ம காலத்தை சொல்கிறோம். இந்த கல்லில் இருக்கிற எழுத்துக்களோட அமைப்பு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ கோயிலோட காலத்தை பார்த்தாச்சா? அடுத்தது எப்படி ரெண்டு நந்தி வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தேடி போகலாம் வாங்க. இதுதாங்க கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற தேவியாறு.
இதுதாங்க தேவியாறு.
இந்த இடம் முழுக்க நிறைய சிற்பங்களும் தூண்களும் சிதறி கிடக்குது. இதில் தான் நம்ம ரெண்டு நந்தி கேள்விக்கான பதிலும் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் கோயிலில் இருந்த பூசாரி ஐயா சீனிக்குமார் அவர்கள்ட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்ட பொழுது, ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான இந்த கோயில் சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்த ஒரு பெரிய வெள்ளத்தில் அழிஞ்சு போனதா சொன்னார். அந்த பெருவெள்ளத்துக்கு அப்புறம் கோயில் பகுதி முழுக்க மண்ணில் புதஞ்சு போயிருந்திருக்கு. ஆனால் கருவறையில் இருந்த லிங்கம் மட்டும் இடம் மாறாம அதே இடத்துல இருந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அகழ்வு பணிகள் செஞ்சு நந்தி சிலைகள், அதுக்கப்புறம் சுற்றி கிடக்கிற தூண்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்கப்பட்டிருக்கு. அதோ தூரத்தில் ஒரு கல் தெரியுதா? அந்த கல் தான் நம்ம தேடி வந்த கேள்விக்கான விடையா இருக்கலாம். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இது ஒரு பெரிய நந்தியோட சிற்பம். கோயிலுக்குள்ள இருக்கிற அதே அளவில் இருக்கு. கழுத்தில் இருக்கிற மணியை பாருங்க, கோயிலுக்குள்ள இருக்கிற நந்திக்கு இருக்கிற அதே மணி மாதிரி இருக்கா? கோயிலில் பார்த்த நந்திகளோட அதே அளவில் இருக்கு. ஆனால் தலையையும் கால்களையும் காணோம். இந்த நந்தி சிலையை பார்த்துட்டு வலது பக்கம் திரும்பணும் அப்படின்னா இன்னொரு பெரிய சிற்பம் கிடந்துச்சு. அந்த சிற்பம் என்னன்னு கிட்ட போய் பார்த்தா அதுவும் ஒரு நந்தி சிலை தான். அந்த நந்தியோட கழுத்தில் இருக்கிற மணிகளும் அதே மாதிரி அமைப்பு. அந்த நந்தியோட அளவும் கோயிலில் பார்த்த அதே அளவு. ஒரே வித்தியாசம் என்ன அப்படின்னா, கோயிலில் இருக்கிற நந்திகள் இன்னும் சிதையாம நல்ல வடிவத்தில் இருந்துச்சு. ஆனால் இந்த நந்திகள் ரெண்டும் ரொம்ப சிதைவுற்றுச்சு. இதிலிருந்து நம்ம கோயில் வளாகத்தில் எப்படி ரெண்டு நந்திகள் வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை ஒரு வாரம் யூகிக்க முடியும். கோயிலை சுற்றி நிறைய நந்தி சிலைகள் கிடக்குது. அதில் சில சிலைகள் உடஞ்சிருக்கு, சில சிலைகள் நல்ல வடிவத்தில் இருக்கு. அப்படின்னா இங்கே கோயில் மட்டும் இல்லாமல் ஒரு வேளை ஒரு சிற்பக்கூடம் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசில் வருது. என்னப்பா கேள்விக்கு பதில் சொல்வேன்னு பார்த்தா நீ ஒரு கேள்வி கேட்குறேன்னு கேட்குறீங்களா? என்னோட பதில் இதுதான். ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் இங்கே ஒரு மிகப்பெரிய Sivan Koyil இருந்திருக்கலாம். கூடவே ஒரு பெரிய சிற்பக்கூடமும் இருந்திருக்கலாம். இது இங்கே நான் பார்த்த தடயங்களை வச்சு என் மனசுக்கு தோணுன ஒரு விஷயம். இதுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். நீங்கள் கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. கோயிலோட பூசாரி சீனிக்குமார் அவர்கள் இந்த பகுதியை சுற்றி நிறைய குடியிருப்புகள் இருந்ததாகவும் அந்த பெருவெள்ளத்தில் அந்த குடியிருப்புகள் மொத்தமும் அழிஞ்சிட்டதாகவும் சொன்னாங்க. இந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சி நடந்தால் இதை விட அதிகமான தடயங்களும் ஆதாரங்களும் கிடைக்கலாம். ஒரு அற்புதமான அமைதியான இடம். கூகுள் மேப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் முடிஞ்சால் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். சீக்கிரம் இன்னொரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.